இது ஒன்றும் நேத்தி முந்தா நேத்தி நடக்கிறத தொடர்ந்து இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல பாதுகாப்பு இல்லைங்கிற பிரச்சனை ரொம்ப வருஷமாக இருக்குது. அரசாங்கம் பல சட்டங்கள் கொண்டு வந்தால் கூட நடைமுறையில் அதெல்லாம் எஃபெக்டிவாக இல்லை. அதனால் இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு புது ஹை பவர் கமிட்டி அமைச்சிருக்காங்க. இந்த சட்டங்கள்லாம் தாண்டி வேறு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து யோசிக்கிறாங்க. ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு சம்பவம் நடக்கும்போது ஒரு சட்டம் வந்துடுது. ஆனால் அதுக்கு பிறகு அந்த சட்டம் எப்படி நிறைவேறுதுன்னு பார்த்தா அது நிறைவேறது போதுமான திருப்தி இல்லை. இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட் அப்பாயின்ட் பண்ண கமிட்டியை வந்து இதை என்ன சொல்ல போகிறாங்கன்னு 15 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த கமிட்டியோடைய ரெக்கமெண்டேஷனை சுப்ரீம் கோர்ட் வந்து அரசாங்கத்துக்கு உத்தரவு போடுவாங்கன்னு நினைக்கிறோம். அது வந்த பிறகு தான் அது எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குன்னு தெரியும்.
கள்ளர் மரபு ஸ்கூல்ல வந்து பள்ளி கல்வித்துறைக்கு மாத்துறேன்னு சொல்லிக்கிறாங்க. சில கல்வி.